வேற லெவல் போங்க. Manjari Deepak ரெண்டு பேருக்கும் பாராட்டுகள். அதாவது டாஸ்கே முடிய போதான், அப்படியே டாஸ்க் நைட்டு முடிய போதான். இவன் இப்பதான் முந்தா நாள் நைட் உட்காந்து இந்த டாஸ்க் இப்படிதான் ஆடணுமா, ஓ இதுதான் டாஸ்கா, இதுதான் இந்த டாஸ்க்கான யூஎஸ்பியா, இதுதான் டாஸ்க்கான பென் டிரைவா, ஏன்னா எனக்கு புரியலடா, கேபிள் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கீங்களா எதுக்குன்னு கேட்கறேன். அதாவது நேத்து நைட்டு தான் இந்த டாஸ்கே உங்களுக்கு புரியுது ப்ரோ. Deepak Manjari இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது Manjari ஒரு சில கண்டென்ட் எடுத்து வைக்கிறாங்க. என்ன எடுத்து வைக்கிறாங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் ஒன்று பண்ணியிருக்கான் தெரியுமா? இன்னைக்கு முத்துக்குமரன் ஒரு விஷயத்துல மாட்டினால அந்த சைக்கிள் அழுத்தி சைக்கிளை தப்பா அழுத்தி அது மூலமா ஒரு பிரச்சனை வந்து அது மூலமா டாய்லெட்டை வந்து பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணி அது மூலமா அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து அது ஒரு ஆர்குமெண்டா மாறிச்சுல. எனக்கு தெரிஞ்சு இதுதான் பிக் பாஸ் எதிர்பார்க்கிறாரு நான் நினைக்கிறேன். இதுதான் ஆக்சுவலான டாஸ்க். ஏன்னா அந்த டாஸ்க்ல எதுவுமே இல்லை ப்ரோ. சொல்ல போனா அந்த டாஸ்க்ல ரெண்டு நாளும் இவன் எதுவுமே பண்ணல. இவங்க சொல்றாங்க சைக்கிள் ஓட்டுறாங்க, சொல்றாங்க அந்த சைக்கிள் ஓட்டி இறங்குறாங்க, திருப்பி சொல்றாங்க சைக்கிள் ஓட்டுறாங்க, திருப்பி சொல்றாங்க சைக்கிள் ஓட்டி இறங்குறாங்க. இதை தவிர்த்து இவன் ஏதாவது பண்ணான்லா? இதை தவிர்த்து எதுவுமே பண்ணல. நையா பைசா கண்டென்ட் கிடையாது. ஸோ இப்போ தான் இந்த டாஸ்க்கை எப்படி ப்ளே பண்ணோம், டாஸ்க்குக்கான யூஎஸ்பி என்ன, டாஸ்க்குக்கான பென்ட்ரைவ் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து Manjari சொல்றாங்க இதுதான் எனக்கு தெரிஞ்ச டாஸ்க் நினைக்கிறேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு அதாவது நாளைக்குன்னு சொன்னாங்க, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு வந்து யாரையா ஒருத்தர் இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ண வச்சு சைக்கிள் விட்டு இறங்க வச்சு அது மூலமா வீட்டுக்கு ஏதாவது ஸ்டாப் பண்ண வச்சு அதை வச்சு நம்ம ஒரு பிரச்சனை பண்ணோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் நான் நினைக்கிறேன். இதை தான் பிக் பாஸ் எதிர்பார்க்கிறாரு, இதான் நம்மகிட்ட சொல்லாம சொல்றாரு முத்துக்குமரன் வழியா நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போதான் Manjari பாயிண்ட்டுக்கே வராங்க. அதாவது இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அங்க இப்பதான் முத்துக்குமரன் ஒரு ஆடு போய் வெட்டப்பட்டிருக்கு, ஓகேவா? அந்த ஆடு வெட்டப்படுற அந்த ஆடு வெட்டப்பட்ட பிறகுதான் ஓ வெட்டப்பட்ட ஆடு செம்பரி ஆடா, நான் கூட கருப்பாடு நினைச்சேன் அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இதோட சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பாடியை தூக்கிட்டு போய் ஏதோ ஒரு குழி இருக்குன்னு அந்த குழிக்குள்ள போட்டு புதைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹா அது நம்ம குழி இல்லடா, உண்மையான குழி அங்க இருக்குன்னு தேடின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அப்படிதான் இருக்கு. டாஸ்க் எப்படி ஆடணும்னே தெரியல, ஏதோ ஒன்று ஆடணும்னு ஆடியாச்சு. கடைசியில பலியாடா மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் மாட்டின பிறகு தான் தெரியுது இந்த டாஸ்க் எப்படி பிளே பண்ணணும்னு. அதுக்கப்புறம் தான் தீபக் அங்க இருந்து சொல்றாரு, ஓ இதை தான் எதிர்பார்க்குறாங்களா, அப்போ நம்ம நாளைக்கு என்ன பண்ண, என்ன மாதிரி பண்ணா கண்டென்ட் வரும், யாரை மாட்டி விட, யாரை இதை பண்ண வைக்கன்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் யாரங்க பண்ண வைக்க முடியும், இதுக்கப்புறம் யாரை பண்ண வைக்க முடியும்? அதாவது எனக்கு திரும்ப திரும்ப ஒரு விஷயம் புரியவே இல்லை. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு இது ஒரு twenty four into seven live show போயிட்டு இருக்கும்னு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஓப்பனாவே பேசுறாங்க, யாரை இதை பண்ண வைக்கலாம், யாரை இதை பண்ண வச்சா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏ எப்படா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்? நீங்க வந்து ஓப்பனா போயிட்டு ரயான்டோ இல்லை ராணோட்டியோ, ஏய் நீங்க வந்து இந்த சைக்கிள் அழுத்தும் போது நீங்களே வந்து எங்களுக்கு தெரியாம இறங்கிருங்க, எங்களுக்கு தெரியாம இறங்கி அங்க சும்மா நில்லுங்க, நாங்க டக்குன்னு ஒரு என்ட்ரி கொடுத்து எதுக்கு இறங்குனீங்கன்னு சொல்லி ஒரு சண்டை போடுறோம், அதை ஒரு கண்டென்ட்டா மாத்துவோம். அப்ப பிக் பாஸ் மேல இருந்து எங்களை வந்து எங்களை திட்டுவாரு. திட்டிட்டு என்ன பண்ணுவாரு, மேபி அந்த கிச்சன் இல்லாட்டினா ரெஸ்ட் ரூம் ஏதாவது க்ளோஸ் பண்ணிடுவோம், அதை வச்சு நாங்க சண்டை போடுறோம், அது ஒரு சண்டை ஆக்கலாம்னு சொல்லி ஒரு பேசி வச்சு ஒரு சண்டை போட்டா எங்களுக்கு அதை பார்க்கும்போது சண்டை மாதிரி தெரியுமா?
இதுதானே அன்னைக்கு அப்ப ஒரு பத்து நிமிஷம் பேசி வச்சு பண்ணானு அப்படிதானே ஃபீல் ஆகும். எங்களுக்கு எப்படி சண்டை மாதிரி ஃபீல் ஆகும்? சுத்தமா புரியல ப்ரோ. உனக்கு என்ன ஐடியா பண்றேன்னு தெரியல. இப்போ இப்பதான் ஆக்சுவலா அவங்க கண்டே பிடிக்கிறாங்க. இது அடுத்த கட்டமா அந்த வீட்டுக்குள்ள அதான் நான் இப்ப சொன்னல அந்த கண்டென்ட் தான் அடுத்து அவங்க யோசிக்கிறாங்க. சரி ஓகே, அப்ப நாளைக்கு இந்த கண்டென்ட்டை சுறுசுறுப்பா கொண்டு போனா நமக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆள் அங்க இருக்கணும். நம்ம நினைச்ச மாதிரி அங்க ஒரு கண்டென்ட் பண்ணோம், அதை வச்சு நம்ம ஒரு சண்டை பண்ணோம், அப்பதான் வீடு நல்லா இருக்கும். அதை யார் பண்றதுக்கு அங்க இருக்கான்னு யோசிக்கும்போது கடைசியில யார் மாட்டுறா? திருப்பியும் முத்துக்குமரன் தான். நமக்கு இப்ப சொல்றதை கேட்க போனா முத்துக்குமரன் தான் இருக்கான், அவன் மட்டும் தான் நம்ம சொல்றதை கேட்பான், அவனை வச்சு பண்ணலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பா அந்த ஆடை இப்பதான்ப்பா வெட்டியிருக்காங்க, இன்னும் கிண்டி குழம்பு கூட வைக்கல, அதுக்கு முன்னாடி உரிச்சு காய போட்டு திருப்பி குழம்பு வைக்க போறான்னு எனக்கு புரியலப்பா. அவன் பாவம் அடிச்சு உரிச்சு உட்கார வச்சிருக்கானே, திருப்பி நீங்க அவனை ஒரு பஞ்சாயத்து பண்ண வச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், நீங்க ஜாலியா வந்து சண்டை போடுவீங்க, உங்களுக்கும் அவனுக்கும் தெரியும் இது வேணுங்கன்னே பண்றீங்க. ஆனா பின்னாடி இருந்து சில பல துடுப்புகள் வரும். அந்த இந்த தர்சிகா, பவித்ரா, அவன் பேர் என்ன அருண், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, மாட்டிக்கிட்டான் திருப்பி பிடிச்சி வெளுத்து விடுங்களா அப்படின்ற மாதிரி திருப்பி முத்துவை போட்டு வெளுத்துருவாங்க. ஸோ திருப்பி தயவுசெய்து முத்து எடுக்காதீங்க, வேற யாரா எடுங்க. அதான் டாஸ்கே கண்டுபிடிச்சிருங்க. மேபி இதை நீங்க வந்து அப்ளை பண்றதுக்குள்ள ஈவினிங் ஆயிரும், அப்ளை பண்ணி அதை நடத்துறதுக்கு முன்னாடி சாயங்காலம் ஆயிரும், சாயங்காலம் இல்லை நைட் ஆயிரும், நைட் ஆனால் டாஸ்க் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடலாம் நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இவங்களுக்கு எந்த டாஸ்க் கொடுத்தாலும் விளையாடிக்க மாட்டேங்கானோ அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது ரயான் வந்து ஒரு சில குறிப்பு கேட்கறப்பல என்ன தெரியுமா, இந்த டாஸ்க்கை இப்படியே கொண்டு போனால் போர் அடிக்கும், நீங்க அங்கிருந்து ஏதாச்சும் எங்களுக்கு புதுசாக ரூல்ஸ் போடுங்க, ஏதாச்சும் ரூல்ஸ் போட்டால் தான் அந்த ரூல்ஸை நாங்கள் கேட்க மாட்டோம் கேட்க மாட்டோம்னு சொல்லி சொல்லுவோம், அது ஒரு சண்டையாக மாறும், அப்பதான் நல்லா இருக்கும், யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு இவனுமே இது ஒரு twenty four into seven live show போயிருக்கு அப்படிங்கிறத மறந்து என்னமோ பேசிட்டு இருக்கான். அண்ணாச்சி எனக்கு இங்க ஒரு விஷயம் புரியல. இப்போ அந்த ஆள்கிட்ட என்ன சொல்றீங்க, அதாவது மஞ்சரிட்ட என்ன சொல்றீங்க, மஞ்சரி அவர்களே நீங்க புதுசா ஒரு ரூல் போடுங்க, அந்த ரூலை போட்டு கொண்டு வந்து எங்களை அட்டாக் பண்ணுங்க, அந்த அட்டாக் பண்ணாம அந்த ரூலை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு சண்டை போடுறோம், அந்த சண்டை ஒரு ஆர்குமெண்டா மாறும், அது ஒரு கண்டென்ட்டா மாறும், பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்றீங்கல்ல. இதை நீங்க இப்ப சொல்லிட்டீங்கல்ல, இதை நீங்க இப்ப சொன்ன பிறகு எங்களுக்கு அந்த கண்டென்ட்டை பார்க்கும்போது அது வந்து உண்மையான சண்டை மாதிரி தெரியுமா, இல்ல வந்து கண்டென்ட் மாதிரி தெரியுமா? இதுக்கேன்ற ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. இப்ப நம்ம ஒரு படம் பார்க்க போறோம், ஆனா நம்ம ஃப்ரெண்டு பக்கத்துல உட்காந்துருக்கோம், ஆல்ரெடி படம் பார்த்துருப்பான், ஓகேவா, ஆல்ரெடி படம் பார்த்துருப்பான். நம்ம ஒரு படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சீன் ஆவலா அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது மச்சான் இதுக்கப்புறம் இந்த சீன் வர மச்சான்னு சொல்லிட்டான்னு நினைச்சுக்கோ, ஏய் அட பேதுல போன்னு சொல்லிட்டு அந்த அந்த சீனை நான் யோசிச்சுட்டெல்லாம் பார்ப்பேன்னு அந்த சீன் நமக்கு ஒரு எங்கேஜிங்கா இருக்காது, அந்த சீன் நமக்கு வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்காது. மச்சான் நீ சொன்ன சீன் தானே வந்துட்டு மச்சான் அப்படின்னு மாதிரி தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் சேர்ந்து நீங்களே உங்களுக்குள்ள பேசி ஒரு ரூல் புதுசா போடுவோம், அந்த ரூலை வச்சு ஒரு சண்டை கொண்டு வருவோம், இப்படி சொன்னீங்கன்னா எங்களுக்கு எந்த வகையிலடா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்? எனக்கு புரியவே இல்லை. இல்ல ரயன் வந்து ஓப்பனா கேட்கறான், நீங்க வந்து கொடுங்க நல்லா இருக்கும், புதுசாக ஆடலாம், வித்தியாசமாக பண்ணலாம், இந்த மாதிரி சண்டைகள் வந்தால் மட்டும் தான் நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து இந்த டாஸ்க்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறோம் சரியான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பயங்கரமாக பேசிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அளவான்னு எனக்கு புரியவே இல்லை. இல்லை ரயன் நிறைய கருத்துக்கள் கேட்குறாப்புல, எப்படி ப்ளே பண்ணோம், என்ன மாதிரி ப்ளே பண்ணோம், நாளைக்கு இது என்ன மாதிரி கொண்டு போகணும், இந்த டாஸ்க்கில் என்ன மாதிரி சண்டைகளை மேனேஜர்கிட்ட கொண்டு வந்து அந்த மேனேஜர் எப்படிலாம் அந்த மேனேஜர் எப்படிலாம் அதை வந்து கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அப்போ என்ன வகையில் சண்டை போடலான்னு சொல்லி சண்டையே ஒரு டிஸ்கஷனாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசனில் சண்டை வந்த பிறகு தான் டிஸ்கஷன்ல வருவானு. ஆனா இந்த சீசன்ல மட்டும்தான் ஒரு சண்டையே டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சண்டையை போடுறானு. அதுக்கப்புறம் சண்டையை போட்டு முடிச்சுட்டு அந்த சண்டைக்கு ஒரு டிஸ்கஷன் வைப்பானு. அந்த சண்டையை முடிச்சு முடிச்சுட்டு அந்த சண்டை போட்டு முடிச்சுட்டு அந்த சண்டை போட்டு முடிச்சாலும் அந்த சண்டை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சண்டையை கேட்டு ஒரு டிஸ்கஷன் வைப்பானு. மொத்தத்துல நம்மளை போட்டு மண்டை கோளாறு பண்றதை ஒரு முழு நிறைய வேலையா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது எங்கிட்டு போய் முடிய போன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு தயவுசெய்து முத்துக்குமரன் இழுத்து விட்றாங்க. அதாவது காலைல காலைல முத்துக்குமரன் இழுத்து விட்றாங்க. அவன் கண்டென்ட் பண்ற மாதிரி நல்லா பண்ணுவான் இல்லைன்னு சொல்ல, ஆனா மாட்டிப்பான். இதுல இன்னொரு சீன் நம்மளால பார்க்க முடிஞ்சு, ரயான் பயங்கரமான மொக்க வாங்கினாப்ல. என்னன்னா நேத்து அதான் நைட்டு யாருப்பா தர்சிகாவுக்கு வந்து ஹாப்பி பர்த்டேக்கு பிராங்க் பண்றாங்களா, அப்படியே பிறந்தநாள் விஷஸ்க்கு பிராங்க் பண்றாங்களாம். அங்கிருந்து உள்ள இருந்து வந்து நம்ம ஜாக்லின் அன்சிதாலாம் வந்து பாத்திரம் கழுவ மாட்டீங்களா அப்படி இப்படின்னு ஏதோ கேட்கறாங்க. அங்கிருந்து பார்த்தா நம்ம விஜய் விஷால் பயங்கரமான ஆக்டிங் போடுறாப்புல. இல்ல விஜய் விஷாலும் ஜாக்லின் சௌந்தர்யா அன்சிதா இவங்கெல்லாம் ஆக்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அதுவே தெரியாம ரயான் வந்து உண்மையான சண்டை நினைச்சிட்டு ஆமா சைக்கிள் அழுத்தாண்டா அனுப்பாட்டு மச்சான், அவங்க இப்படிதான் பண்றாங்க மச்சான் அப்படிதான் பண்றாங்க மச்சான்னு சொல்லிட்டு அவனுக்கு அங்க என்ன நடக்குன்னே தெரியாம பயங்கரமா போய் சண்டைலாம் போட ஆரம்பிச்சான். உண்மையாவே சண்டை போடுறான். உண்மையா மேனேஜர்கிட்ட போய் சண்டை போட்டு மேனேஜர் டீம்கிட்ட மொத்தமா சண்டை போட்டு நிற்கிறான். கடைசியில் அங்கிருந்து பார்த்தா பால் சாதத்தை என்னத்தை எடுத்துட்டு வந்து கேக்குன்னு ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லும் அங்க ரயான் மூஞ்சி செத்து போச்சு. அதாவது எனக்கு ஒன்றும் புரியல, நீ நல்லா பேசுற, உண்மையாவே நீ சூப்பரா பேசுற, நிறைய விஷயம் நல்லா பண்ற. நேத்துக்கான எபிசோட்லாம் அருணை போட்டு புதைச்ச சி எபிசோட்ல லைவ்ல, ஆனா எபிசோட்ல ஒன்ன புதைச்சிட்டாங்க. நீ லைவ்ல நல்லா புதைச்ச, நிறைய கண்டென்ட் எடுத்து போட்டு அடிச்சு புதைச்ச, ஆனா ஒன்னே ஒரு எபிசோட்ல ஒன்னு புதைச்சிட்டாங்க, நீ வரவே இல்லை. ரயான் ஒரு நபர் உள்ள இருக்காரா இல்லையாப்பான்னு சொல்லி எபிசோட்ல தட்டி கேட்கற லெவலுக்கு ஒன்று புதைக்கிறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள அருண் சின்னதா திரும்பினாலும் சரி, முக்குனாலும் சரி, இல்ல முழிச்சு பார்த்தாலும் சரி, அதே ஒரு கண்டென்ட் ஆக்கி ஒன்னொரு எபிசோட்ல காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்க போய் முடிய போறேன்னு எனக்கு தெரியல. இன்னொரு எபிசோட்ல நீட்டா காட்டுறான், கட்டிங் ஒட்டிங் செம தெளிவா இருக்கு. அப்படியே அருண் வந்து ஒரு ஹீரோ ஷேப்புக்கு காட்டுறான், அருண் வேற லெவல்ரா அப்படிங்கிற லெவல் கொண்டு போயிட்டானு. நேத்துக்கான எபிசோட் பார்த்தா முக்காவாசி பேர் அந்த இதுக்கு போயிருப்பீங்க, அருண் தான் மாசின்னு சொல்லிட்டு. சத்தியமா லைவ் பார்த்தா மட்டும் தான் புரியும் அவன் என்னென்ன பண்றான்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 மோசமா கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்கான். அந்த கன்றாவி கண்டென்ட் எங்கிட்டு போய் முடிய போது எப்படி போய் முடிய போதுன்னு தெரியல. ஆனா என்னால ஒரு விஷயம் உறுதியா சொல்ல முடியும், இந்த டாஸ்க்கு செத்து போச்சு. அதாவது இந்த டாஸ்கையும் புதைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லா டாஸ்க்கும் எப்படா புதைப்பீங்க? வரப்போற சீசன்ல எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் எப்படி அனௌன்ஸ் பண்ணுவார் தெரியுமா? இந்த டாஸ்க் இதுக்கு முன்னாடி சீசன் எயிட்ல நாங்க வச்சிருந்தோம். ஆனா சீசன் எயிட் நீங்க பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த சீசன்ல இருந்த டாஸ்க் மாதிரி ஆடிடவே கூடாது, அதை விட சூப்பரா ஆடணும். அது ஆட்டமே இல்ல, நம்ம ஆட போறது ஆட்டம். ஸோ நீங்க இந்த வீட்டுல இந்த டாஸ்க் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்களோ அதுதான் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் பண்ணுவார். அந்த மாதிரி அவ்வளவு மோசமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, இருந்தாலும் சொல்லுங்க, வீட்டுக்குள்ள உண்மையாவே எப்படி போயிட்டு இருக்கு இந்த டாஸ்க், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? அதை பத்தி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்ப்போம்.